என்னப்பனே என்னையனே கந்தப்பனே கந்த காருண்யனே, என்னப்பனே என்னையனே கந்தப்பனே கந்த காருண்யனே, பன்னிரு கை வேலவனே, பன்னிரு கை வேலவனே, பன்னிரு கை வேலவனே, பன்னிரு கை வேலவனே, கன்னிவல்லி மணவாளனே, கன்னிவல்லி மணவாளனே.
மாடி வரைக்கும், செகண்ட் ஃப்ளோர் வரைக்கும் எல்லா இடங்கள்லையுமே தீம்ஸ் வைக்கிறதுங்கிறது கிட்டத்தட்ட 12 வருஷமா, இது 15வது வருஷம் கொலுனாலும் முதல் 2 வருஷம் தான் நாங்கள் நார்மலாக எல்லாரும் வைக்கிற மாதிரியான கொலுப்படியோட ஒரு தீம் 2 தீம் அப்படி வச்சுருந்தோம். அதுக்கப்புறமே வீடு ஃபுல்லாகவே ஒதுக்கி நவராத்திரினா இந்த 10 நாள் வந்து டோட்டலாக நாங்கள் வேறு எந்த ஆக்டிவிட்டீஸுமே இருக்காது. நவராத்திரிக்காகவே கம்ப்ளீட்டாக வீட்டையே டெடிகேட் பண்ணிடுவோம். அதுலேயும் பொம்மைகள் நிறைய சேர சேர எனக்கு வந்து தீம்ஸ் வைக்கிறதுனால ஒரு ரூம் பெருசுக்கு அவ்வளோ பெரிய ஸ்கேலில் வைக்க வேண்டியதாக இருக்குது. அதனால மொத்த வீடுமே கொலுவாக மாறிடும் இந்த நவராத்திரி சீசனில்.
கொலு வைக்கும் போது உங்ககிட்ட எவ்வளோ பொம்மைகள் இருந்தது? இப்போ உங்ககிட்ட எவ்வளோ பொம்மைகள் இருக்குங்க?
ஃபஸ்ட்டு அம்மா கையால் அம்மா வந்து சீர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்னோட பிறந்த வீட்டிலேருந்து 5 படி பொம்மைகள், மிஞ்சி போனால் ஒரு 25-30 பொம்மைகளுக்குள்ளே தான் இருந்திருக்கும். அதை தவிர என் பையன் வந்து அப்போ ஒரு 5th படிக்கிற பையனாக தான் இருந்தான். அதனால் அவனுக்காக ஒரு கிரிக்கெட் செட்டு ஒன்று வாங்கினோம். அது மட்டும்தான் ஆரம்பம். ஆனால் இப்போ வந்து 7000 பொம்மைகள் இந்த வீட்டில் சேர்ந்துருக்கு.
வணக்கம். இப்போதான் முதல் முறையாக உங்கள் இது பார்த்துட்டு வரோம். ரொம்ப எங்கள் அம்மா சின்ன வயசில் வச்சது பார்க்கணும்.
சரி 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 சரி,
ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, கொலுக்கு போகிறதே கிடையாது. ஏன்னா எங்கள் அம்மா நினைப்பு வரும்ன்ட்டு. இன்னைக்கு ஏதோ இங்கே வரணுன்ட்டு எனக்கு தெரில, தோணிடுச்சு.
தோணுச்சு.
என் பொண்ணு கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம். குட்டி மீனாட்சியா வந்திருக்கிறாளே, பட்டு பாப்பா. மீனாட்சியாடா நீங்க? இல்லையா? உங்க பேர் என்ன?
என் பேர் கடிங்கயா.
கண்ணுக்கினியா.
கண்ணுக்கு இனியாள்னா அவ மீனாட்சி தான். கண்ணுக்கு இனியாள் அவ தான். வேற யாரு? கண்ணுக்கு இனியாள்னு எவ்வளவு அழகா தமிழ் பேர் வச்சிருக்காங்க.
Thank you சொல்லுங்க.
சூப்பர்டா, கண்ணுக்கு இனியாள்டா நீ. நிஜமாவே கண்ணுக்கு இனியாள். என்ன ஜடையெல்லாம் சூப்பரா அழகா பண்ணி விட்டுருக்காங்களே, அம்மா பண்ணி விட்டாங்களா?
ஆமாம், இன்னொரு பாப்பா இருக்கா, அவளே கூட்டிகிட்டு வர முடியாது சொல்லிட்டு சரி நாங்கள் கிளம்பி.
சூப்பரா இருக்குதே ஜடையை. எப்படி எப்படி பாலாவா வந்திருக்காளே அவ, ஜடையை ஆட்டி ஆட்டிட்டு. அதான் கண்ணுக்கு இனியாள்னு ரொம்ப அழகா இருக்கு ஐயா. சுத்தி போடுங்கங்க வீட்டுக்கு போய் குழந்தைக்கு.
ஜெகஜனனி சுகபாணி கல்யாணி, ஜெகஜனனி சுகபாணி கல்யாணி, ஜெகஜனனி சுகபாணி கல்யாணி, சுகஸ்வரூபிணி சுகஸ்வரூபிணி மதுரவாணி, சுகஸ்வரூபிணி மதுரவாணி, சொக்கநாதர் மனம் மகிழும் மீனாட்சி, ஜெகஜனனி சுகபாணி கல்யாணி.
அம்மா ஜனனி சரணாலயம் நீ. அம்மா ஜனனி சரணாலயம் நீ, என் ஆன்மாவின் சங்கீதம் நீ, அருள் நீ. அம்மா ஜனனி சரணாலயம் நீ, என் ஆன்மாவின் சங்கீதம் நீ, அருள் நீ. அம்மா ஜனனி சரணாலயம் நீ. தினம் தினம் தாயே தா தரிசனங்கள். ஆ ஆ. தினம் தினம் தாயே தா தரிசனங்கள், உன்னை விட துணையாமோ பிற ஜனங்கள். தினம் தினம் தாயே தான் தரிசனங்கள், உன்னை விட துணையாமோ பிற ஜனங்கள். ஜகத்குரு பாராட்டும் சௌந்தர்ய லகரி, ஜகத்குரு பாராட்டும் சௌந்தர்ய லகரி, சேமமும் நாமமே, சேமமும் நாமமே. சிவசங்கரி அம்மா ஜனனி சரணாலயம் நீ, என் ஆன்மாவின் சங்கீதம் நீ, அருள் நீ. அம்மா ஜனனி சரணாலயம் நீ. ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ. ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ ஜனனி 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 ஜனனி.
தமிழ் வணக்கம்.
நின்ற நாயகியே இளவானத்திலே.
ஜெகன்மோகினி நீ சிம்மவாகினி நீ
ஜெகன்மோகினி சிம்மவாகினி நீ.
ஜெகன்மோகினி நீ சிம்மவாகினி நீ.
ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ ஜெகத்காரிணி பரிபூரணி நீ.
பாப்பா அவ என்கிட்ட வருவாடா, அவ கண்ணுக்கு இனியாள்டா, அவ கண்ணுக்கு இனியாள்னு அழகா. யாரு அப்பா வச்சாங்களா அம்மாவா?
அம்மா.
அம்மா வச்ச பேரா அது?
நான் செலக்ட் பண்ணேன்.
ரெண்டு பேருமா அப்பா அம்மா ரெண்டு பேரும்.
ரெண்டாவது பாப்பாவுக்கு அவங்க வச்சாங்க.
ரொம்ப சந்தோஷம், சூப்பர். அவங்கள்ட்ட சொல்றியா, ஆண்டி வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, இந்த பேரு கண்ணுக்கினியாளுங்கிறது ரொம்ப பிடிச்சி போச்சான், ஆண்டி மறக்கவே மாட்டாங்களாம், அழகான பேரு அப்படின்னு சொல்றியா?
ம்.
இவங்க யாரு தெரியுமா?
இல்லை.
இவங்க யாரு? அவங்க யாருன்னு தெரியுமா?
ம்.
மீனாட்சி. அவங்க வாசினி.
மீனியாஸ்.
வாசினி சொல்லு.
வாசினி.
வாசினி தான் அவங்க. அவங்க பேரு வாசினி. கண்ணுக்கினியாள் அவங்களும் தான், நீயும் தான். ஆனா ஓ அளவுக்கு அவங்க கண்ணுக்கினியாள் கிடையாது. நீங்க தான் அழகு, ரொம்ப அழகு, பேரழகு. கண்ணுக்கினியாள் சூப்பர்டா, சூப்பர்டா.
நீ வாய் நிறைய கூப்பிட கூப்பிட எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு பேர் வச்சதுக்கு ரொம்ப இதுவாக இருக்கு. அவ என்ன சொல்றது தெரியல.
கண்ணுக்கினியாள் இல்லடா, நீங்க கண்ணுக்கினியாளா?
ஆமாம்.
என்ன படிக்கிறீங்க?
யூகேஜி.
யூகேஜி. உங்க கிளாஸ்ல எல்லாரும் உன்னை எப்படி கூப்பிடுவாங்க?
கருவினியா.
கண்ணுக்கினியான்னு சொல்லுவாங்களா? பரவாயில்லையே, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருதா வாயில அவங்களுக்கு? டீச்சரை கண்ணுக்கினியாள் கண்ணுக்கினியாள் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்களா? சூப்பர்ரா, ரொம்ப சூப்பர். எல்லாருமே சொல்றாங்களா? ஆன்ட்டி மறக்கவே மாட்டேன், இப்படி ஒரு பேரு, இப்படி ஒரு அழகி வந்தா. அது பாரு, ஜல் ஜல்னு இப்படிலாம் தலையில ஜடையெல்லாம் வச்சு அம்மா பின்னி விட்டுருக்காங்க. சூப்பரா வந்தா, பாலாவா வந்தா, மீனாட்சியா வந்தா.
ஆண்டாளா வந்தா எல்லாருமா வந்திருக்காங்க. சூப்பர் இல்ல? உனக்கு ஒரு gift கொடுக்கலாமா? இந்த வரேன், எடுத்துட்டு வரேன்.
எதுக்குமா?
இருங்க.
அந்த குட்டி கிருஷ்ணன்.
குட்டி கிருஷ்ணரா? எங்க?
ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸில் கருப்பு கலர் தவழ கிருஷ்ணர் இருக்கார்ல.
ஓ, அங்க மேல செகண்ட் ஃப்ளோர்லயா?
மேலே செகண்ட் ஃப்ளோர்.
அந்த தவழற கிருஷ்ணர். இங்க உனக்கும் நான் கிருஷ்ணர் தான் கொடுத்துருக்கேன் பாரு. உனக்கு கிருஷ்ணர் பிடிக்கும்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஆனா உனக்கு நான் கிருஷ்ணர் தான் கொடுத்துருக்கேன். சூப்பர் இல்ல? அவர் தான் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? சூப்பர்ரா. விட்டுட்டு போயிடுங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
நான் அவ்வளோதான். எங்கள் அம்மா அது.
ஏங்க அப்படி சொல்லுவேனாங்க, செய்வேனா? நீங்க வேற எமோஷனல் ஆகுறீங்க.
தவறு இருந்து பெற்றிருக்கேன் நான்.
இல்லைங்க, நான் சும்மா ஜாலியா சொன்னேன். நீங்க அவ்வளோ சீரியஸாவா எடுத்துக்கிறீங்க?
இல்லை இல்லை.
தேவாதி தேவன் தேவாதி தேவன் சுந்தரேசன் சித்தம் கவர் புவன சுந்தரே அம்பா சித்தம் கவர் புவன சுந்தரே அம்பா தேவி நீயே துணை தென் மதுரை வாழ் மீனலோச்சனி தேவி.
சந்திரபிம்ப சுந்தரவதனே சாரசதளநயன திரிநேத்ரி ரஞ்சனி நிரஞ்சனி ராஜமாதங்கி தாச சிவலோக ரட்சகி நாதரட்சகி ரட்சகி. ஜன கிட்ட தக்கத்தாம் ஜன கிட்ட தக்கத்தாம் ஜன கிட்ட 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 தத்தாம் ஜன கிட்ட தத்தாம் ஜன கிட்ட தத்தாம் ஜன கிட்ட தக்கத்தாம் சூலம் வருகுது, சூலம் வருகுது, சுற்றி சுற்றி பாவம் விலகுது, பாவம் விலகுது நம்மை விட்டு. பம்பை ஒலிக்குது, பம்பை ஒலிக்குது, டமடமடமவென கொடுமை ஓடுது, கொடுமை ஓடுது உலகை விட்டு.
சூலம் வருகுது, சூலம் வருகுது, சுற்றி சுற்றி பாவம் விலகுது, பாவம் விலகுது நம்மை விட்டு. பம்பை ஒலிக்குது, பம்பை ஒலிக்குது, டமடமடமவென கொடுமை ஓடுது, கொடுமை ஓடுது உலகை விட்டு.
தரி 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 தக்கும் தன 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 தக்கும்.
தங்க பொண்ணுடா. இங்க வந்துடுடா தங்கம். வாசினி, ஓகேடா.
வேலாயுதா குகன் தனக்கு முன் தோன்றிய விமலா உமையாள் தருமகனே அமராயமையாள் கருணை புரி மூலாதார மூர்த்தி கஜமுகனே அன்புடன் தும்பை அருகம் கொல்லை தருக நாளும் போதும்.
அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பரவே நடந்து இளையோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறையோதும் என்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரியவர்கள் ஆசை மிஞ்சி வெகு கலையிலே உழன்று திரியும் அடியேனை உந்தன் அடி சேராய்.
ரொம்ப அசிங்கம் பயங்கரமா இருக்குது.
என்ன வரைக்கும் கெஸ் பண்ணிப்பா.
அது வேற கெஸ் பண்ணணும். மீனாட்சி தான் நார்மலாக கொண்டு வருவீங்க. மீனாட்சியவா?
கெஸ் பண்ணுங்க நீங்க.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். கொலு பொம்மை தான் அது தெரியுது. தொட்டு ஃபீல் பண்ணி பார்த்தா எனக்கு தெரியலையேப்பா.
சரி.
புன்னைநல்லூர் காளியம்மனா?
ஆண்டி, இது எவ்வளோ நாள் வரைக்கும், எத்தனை டேஸ் வரைக்கும்
2nd October.
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வலிமையில் நாதனே வாவடி வேலனே, வலிமையில் நாதனே வாவடி வேலனே, வரவேணும் மயில் மீது முருகையனே, வரவேணும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா.
நவராத்திரி 7ஆம் நாள் பூஜையும் ராஜஷ்யாமலாவுக்கு மிக சிறப்பாக நடந்தேறியது. நன்றி.